நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. வங்கி ஏலம் சொத்து விற்பனை. வீடு நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி எண்ணூறு சதுரடி. முகவரி பழைய கதவு எண் இருபது மற்றும் இருபத்தி ரெண்டு, புதிய கதவு எண் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தாறு, மேட்டுத்தெரு, நாரவாரிக்குப்பம், ரெட்ஹில்ஸ். புதிய கதவு எண் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தாறு, மேட்டு நாறு மேட்டுத்தெரு, நாரவாரிக்குப்பம், ரெட்ஹில்ஸ். வங்கி கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் மட்டும். ஏல தேதி பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து நிலை வந்து சிம்பாலிக் பொசிஷன். சிம்பாலிக் பொசிஷன்னா என்னென்னா ஆள் உள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ பேங்க் வந்து அவங்கள வெளியே அனுப்பி சாவி வாங்கி உங்கள் கையில் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க, அந்த வீடை பார்க்கணுங்கிறவங்க வங்கியில் அப்பாயின்மெண்ட் பெற்று சொத்தை பார்க்கவும். Union Bank of India number ஒன்பது, எல்கான்சோ வளாகம், காசா மேஜர் ரோடு, எக்மோர், சென்னை ஆறு லட்சத்து எட்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு பத்தொம்போது ஐம்பத்தி நாலு நாற்பத்தாறு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு பத்தொம்போது ஐம்பத்தி நாலு நாற்பத்தாறு. மொபைல் தொண்ணூத்தொன்று முப்பத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு நாற்பது. திருப்பி சொல்கிறேன், ஒன்பது ஒன்று மூணு ஏழு அஞ்சு அஞ்சு நாலு ஏழு நாலு பூஜ்ஜியம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. தொடர்ந்து வீடியோக்கள் வந்து கொண்டு இருக்கும் அல்லவா.